தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் சிவகாசி பக்கத்தில் ஒரு காலேஜ், ஐயா நாடார் ஜானகி அம்மாள்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ். லைக் என்னென்னா அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு ஸ்ட்ரிக்டான காலேஜ். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, நல்ல ஸ்ட்ரிக்டான காலேஜ், பொண்ணுங்க பசங்க பேசாத ஒரு காலேஜ், அந்த கட்டுப்பாடு வச்சிருக்கிற ஒரு காலேஜ்னால் நல்ல காலேஜாக இருக்கும், ஒரு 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 டிசிப்ளின்டாக நம்ம பிள்ளைங்க வளரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தவறும் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல. அப்படி நினச்சி கொண்டு விட்ற காலேஜ், அந்த காலேஜில் தான் அந்த மாதிரி எல்லா கூத்தும் நடக்கும். ஸோ அப்படி ஒரு காலேஜில் அந்த சுற்றுவட்டாரத்தில் எல்லாரும் எல்லா மக்களும் எல்லா பேரண்ட்ஸும் என்னென்னா தன்னோட பிள்ளைங்களை சேர்த்து படிக்க வச்சாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறனால ஒரு நல்ல காலேஜ்னு சொல்லிட்டு கொண்டு விட்டு படிக்க படிக்க வைக்கிற ஒரு வழக்கம். ஸோ ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்குள்ளே வந்துடலாம். அதாவது என்னென்னா, சோலை ராணின்னு சொல்லிட்டு ஒரு புள்ள அங்கே வந்து படிச்சுட்ருக்கு. படிச்சுட்டு இருந்த டைமில் சீனியர் ஒரு பையனை வந்து காதலிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் எந்த தவறும் கிடையாது. ஆக்சுவலாக எல்லா வீட்லேயும், நம்ம வீட்லேயும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, எல்லாரோட வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான். நம்ம காலேஜில் படித்தா கூட ஒரு பத்து பசங்க படிக்கிறாங்கன்னா, பத்து பொம்பளை பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா, அதில் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் பத்து பேரும் காதலிச்சிருப்பாங்க, காதலிச்சிட்டு இருப்பாங்க. லைக் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு மைண்ட் செட் இருக்கும். மெஜாரிட்டி வந்து அந்த ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. அந்த காலேஜில் ஆக்சுவலாக இது ஒரு குத்தமே கிடையாது. இது ஒரு செலிப்ரேஷன் வந்துருச்சுன்னு வைங்களேன், தங் நம்ம இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறது, லைக் அந்த ஒரு ஒரு அந்த அந்த ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதில் எந்த ஒரு குற்றம் சொல்லியும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த இந்த சொசைட்டி அப்படி மாறிடுச்சு. ஸோ அது மாறுறது மாறினதுல எந்த தவறும் கிடையாது. காரணம் என்னென்னா, அங்கே போய் அவங்கள பிடி பிடிச்சி வச்சு நம்ம இது நீங்கள் பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை தான் பண்ணணும்னு தோணும். ஸோ அப்படி அது ஒரு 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 சொசைட்டி அப்படி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லைக் நான் இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு காலேஜில் அதே காலேஜில் படித்த ஒரு சீனியர் பையனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணது என்னென்னா, இந்த பொங்கல் செலிப்ரேஷன் இப்போ நடந்துச்சு. இப்போ பொங்கல் பண்டிகை வந்துச்சுல்ல, ஃபெஸ்டிவல், எல்லா கல் கல்லூரியிலும் கல்லூரியிலையும் வந்து கொண்டாடுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா, இந்த பொங்கல் செல் ஃபெஸ்டிவல் டைமில் காலேஜ் கேம்பஸ்க்கு வெளில, நல்லா புரிஞ்சுக்கோங்க, காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே கிடையாது, காலேஜுக்கு கேம்பஸ்க்கு வெளியில் இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பையன் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. தவறான எந்த ஃபோட்டோவும் அப்படியெல்லாம் கிடையாது, சும்மா சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பல நாட்கள் கழிச்சு, ஏன்னா பொங்கல் வந்து அந்த ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு அந்த காலகட்டத்தில் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வந்துருச்சு, இருபத்தஞ்சாந்தேதி டேட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ நாள் கழித்து போன செவ்வாய்க்கிழமையா திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன், இந்த பொம்பளை பிள்ளை என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் ஒரு ஸ்டோரியில் இந்த பையன் கூட சேர்ந்து எடுத்து எடுத்த அந்த ஃபோட்டோவை ஸ்டோரியாக வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஒரு டீசெண்டாக எடுத்த ஃபோட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 பப்ளிக்கில் ஒரு ஃபோட்டோ வைக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்திருப்பாங்கன்னு நீங்களே அசியூம் பண்ணிக்கோங்க, யோசிச்சுக்கோங்க. ஒரு ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க. அப்போ காலேஜ்லேருந்து இன்னொரு சக மா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அதை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பியூனுக்கு அமுச்சு விட்ருக்காங்க. இந்த காலேஜில் ஆஃப்டர் இந்த பியூன் பயலுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் என்ன வேலைங்கிறது எனக்கு தெரில.
அந்த பியூன் என்ன பண்ணியிருக்கான், இந்த மாதிரி காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க கிட்ட இந்த ஃப்ளிட் பண்ணுறதும், தனக்கு வேண்டியதை வேண்டியவங்கள்ட்ட நல்லா நல்லா பேசிட்டோம், இந்த மாதிரி அதாவது ஒரு உள்ள ஒரு பாலிடிக்ஸ் நடக்குமே, இந்த சின்ன பிள்ளைத்தனமாக விளையாடுற இந்த விஷயங்கள். இந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, இதை வந்து பிரின்ஸ்பால் கிட்ட போய் கொண்டு போயிருக்கு. பிரின்ஸ்பால் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அந்த பொண்ணோட சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஹெச்ஓடி, அதாவது ஹெட் ஆஃப் the department ஒருத்தர் இருப்பார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, சார் இது நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயோ கேம்பஸ்குள்ளேயோ நடக்கலை, ஸோ இதை நம்ம விசாரணை விசாரிக்க முடியாது, இதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி வந்து பதிலளிச்சிருக்காரு. ஹெச்ஓடி சொன்ன இப்படி சொன்ன உடனே இவனுங்களுக்கு எங்கே கடிச்சதுன்னு தெரில. இவனுங்க சொறிகிறதுக்காக அந்த பொண்ணையும், இந்த பொண்ணுக்கு இத்தனைக்கும் அப்பா கிடையாது, அந்த பொண்ணையும் பொண்ணோட அம்மாவையும் வர வச்சு பிரின்சிபால் கேபினுக்குள்ளே எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி திட்ட முடியுமோ அவங்க அம்மாவையும் கேட்டுப்பானுங்களே, இந்த ஊரில் ஊர் காட்டான் அந்த மாதிரி இருப்பானுங்க, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க அந்த மாதிரி ஒரு ஒரு அசிங்கப்படுத்தி கேட்பாங்கல்ல, அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி பொண்ணையும் பொண்ணோட அம்மாவையும் கொச்சையாக திட்டியிருக்காங்க. இந்த நாய் திட்டினதுக்கப்புறமா, இந்த ரெண்டு நாய்ங்களும் இந்த மாதிரி வேலை பார்த்ததுக்கப்புறமா இந்த பொண்ணுக்கு தாங்க முடியல. காரணம் என்னென்னா, இப்போ என்னையோ இல்லை உங்களையோ யார் யார் யாரையாச்சும் நம்ம யாரோ ஒருத்தவங்க அடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அது ஒரு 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 அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை ரெண்டு நாள் மூணு நாளில் அந்த வலி போயிடும். எவ்வளோ நேரம் தான் நம்ம அதை யோசிச்சுட்டு இருப்போம். வலி போயிருச்சுன்னா நம்மளுக்கு அது தோணாது. இவன் ஒருத்தன் கொச்சையாக திட்டிட்டான், நம்ம அம்மாவையோ அப்பாவையோ யாராச்சும் இப்படி திட்டிட்டாங்க, அது தப்பாக பேசிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும். காலேஜில் படிக்கிறேன், டெய்லி இவங்களை மூஞ்ச முழிக்கணும், என் அம்மாவையும் என்னை இப்படி திட்டியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆதங்கம் இருக்கேன்ல, அந்த வலியில் போன செவ்வாய்க்கிழமை அந்த புள்ள வீட்டுக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் அதே தான் காதலிச்ச பையனுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்னால் இந்த அசிங்கத்தை தாங்க முடியல, நான் அந்த ஃபோட்டோ சைடில் போடுறேன் மெசேஜை, என்னால் இந்த அசிங்கத்தை தாங்க முடியல, இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது, எங்கள் அம்மாவை அப்படியே அசிங்கமாக திட்டிட்டாங்க, நீ இதை சும்மா விடக்கூடாது, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன செவ்வாய்க்கிழமை தற்கொலை பண்ணிருச்சு. இது ஆக்சுவலாக எந்த ஒரு விஷயத்துக்குமே தற்கொலை வந்து ஒரு தீர்வே கிடையாது. ஆனால் தற்கொலை பண்ணதுக்கப்புறமா நம்ம அதை பேசி ஒரு நீதிக்காக தான் நம்ம பேச முடியுமே தவிர வேறு எதுவுமே அது மூலமாக ஒன்றும் கிடைக்க போகிறதும் கிடையாது. இப்போ நம்ம பேசுகிறோம் எதுக்காகனா, எந்த நாயும் எந்த பயலும் இதை பற்றி பேசலை. ஏன்னா ஒரு காலேஜ் நிர்வாகம், காலேஜ் நிர்வாகத்தில் நடந்த ஒரு விஷயம், எந்த நியூஸ் சேனலும் இதை பற்றி பேசலை. பேசினா ஏன்னா இந்த ஒரு விஷயம் வெளில வந்துருமே. இன்னைக்கு இன்னைக்கு இல்லை நேற்றுக்கு சாட்டர்டே சேலத்தில் ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு மாணவி என்ன பண்ணியிருக்காங்க, சும்மா விளையாண்டுட்டு இருக்கும்போது, ஒரு கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்து உயிரிழந்துட்டாங்க. பாவம் பரிதாபமாக.
அவங்க உயிரிழந்ததுக்கப்புறமா தமிழக அரசாங்கம் சார்பாக கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாவை ஒரு நிவாரண நிதியாக அறிவிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதை நான் எந்த ஒரு குற்றமும் சொல்ல விரும்பல. அப்படி ஒரு விஷயம் நடந்தனால தானே சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடச்சிச்சு, இல்லை அவங்களுக்கு ஒரு ஒரு நீதி கிடைச்ச மாதிரி ஆச்சு. ஆனால் அந்த இடத்துல எந்த ஒரு சூழ்ச்சியும் இல்லை, மயங்கி விழுந்திருக்காங்க, ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பொண்ணோட விஷயத்தில் இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி ஒரு அம்மாவையும் பொண்ணையும் இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரும்போது அந்த பிரின்ஸ்பால் மேலேயும் பியூன் மேலேயும் ஆக்ஷன் எடுத்துக்கணும்ல. லாஸ்ட் ஒரு மூணு நாலு நாளாக இந்த பொண் இந்த கூட படித்த பசங்க சக மாணவர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. காலேஜ்லேருந்து இந்த நாய்ங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, யார் எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்களோ உங்களுக்கெல்லாம் டிசியை கொடுத்து நாங்கள் அமுச்சு விட்ருவோம், உங்களுக்கெல்லாம் இங்கே படிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், ஃபெயில் பண்ணி விட்ருவோம்னு சொல்லிட்டு மிரட்டுறானுங்க. கடைசியில் அந்த அம்மா கிட்ட பேசி அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, சரி ஓகே நம்மளுக்காக இவங்க சொல்கிறாங்களே, அந்த வீடியோ நான் சைடில் ஆட் பண்ணுறேன்,
ஆ. நீங்கெல்லாம் என் பிள்ளைங்க தான். என் பிள்ளைக்காண்டி நீங்க போராடுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என் பிள்ளைய நான் உயிரை இழந்து நிக்கேன். ஆனா இப்ப எனக்காண்டி ஒரு வாரம் பொறுத்துக்கங்க. ஒரு நாலு நாள் இப்ப இறந்து மூணு நாள் ஆச்சு என் பிள்ளை. இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்கங்க. அதுக்கும் நீதி கிடைக்கலன்னா தொடர்ந்து போராடுவோம்.
சொல்லிட்டாங்களே, வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு வாரம் காலேஜ்
சரி நம்மளுக்காக இவ் இந்த அளவுக்கு சொல்கிறாங்களே ஒரு மூணு நாள் மட்டும்பா கொஞ்சம் தள்ளி வைங்க, காலேஜ் நிர்வாகத்தில் இப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊரில் இருக்கிறவங்க விவரம் தெரியாது, என்ன எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் தான் போராட்டம் பண்ணி பார்ப்பாங்க. சக மாணவர்கள் அந்த ஒரு இளம் ரத்தம் கொதிக்கும், நம்ம ஒரு பொண்ணு எப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவங்க போராட்டம் பண்ணாங்க. இந்த அம்மாவை இவங்க பேசி இப்போ இப்போ வந்து கரண்டாக காலேஜுக்கு லீவ் விட்ருக்காங்க. அந்த போராட்டத்தை அப்படியே கடப்பில் போட்டாங்க. சக மாணவர்கள்லாம் இப்போ காலேஜ் பக்கத்தில் போய் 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 பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது. ஒன்றுமே இல்லை, ஜீரோ. ஏன்னா யாருக்குன்னு தெரில. ஏன்னா நான் இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட கேட்குற ஒரே விஷயந்தான். ஆக்சுவலாக நானும் இதை பற்றி பேசணும் பேசணும்னு நேற்றுலேருந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக திருவண்ணாமலைக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயமா வந்த ஒரு காரணத்தினால சென்னையிலேருந்து இங்கே வந்தனால பேசுறதுக்கான சுச்சுவேஷன் அமையலை. சரி ஏதோ ஒன்று பேசியே ஆகணும் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த கிரிவலம் சுற்றுற இடத்துல காரை விட்டுட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம இதை பற்றி பேசணுன்னா வேறு எதுக்காகவும் கிடையாது, ஒரு நீதிக்காக தான். என்ன நீதினா புள்ளையை இழந்த ஒரு தாய்க்கான ஒரு நீதி. என்னோட ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட் என்னென்னா, முடிஞ்சளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பகிர்றீங்களோ, நான் என்னோட அதை ஒரு ஷார்ட்ஸாகவும் மேக் மேக் பண்ணி போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு பகிர்றீங்களோ பேச்சு பொருளாகும், மக்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தன் பிள்ளை இழந்த ஒரு அம்மாவுக்கு ஒரு நீ நீதி கிடைக்கும்னு என்று நம்பி என்னால் முடிஞ்ச என்னால் முடிஞ்ச ஒரு விஷயமா இதை பங்காற்றுறேன். உங்களால் ஒரு முடிஞ்ச ஒரு விஷயமா ஷேர் பண்ணி நாலு பேருக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.